அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மார்ச் பத்தொன்பதாம் தேதி முதல் மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது இவை நடந்தே தீரும், யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் பெருவாரியான கிரகநிலைகள் சற்று சாதகமான சூழலை நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகின்றன. ஏனென்றால் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிகவும் வலுவாக எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமத்தில் அதீத பலத்துடன் அமர்ந்து சஞ்சரிக்கிறாருங்க. சனியும் சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். வலிமை வாய்ந்த இரு கிரகநிலைகளும் மிக சிறப்பான நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு வலம் வருவதால் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் எப்பேற்பட்ட காரிய தடையையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் முன்னேற்றத்திற்கான மிக சிறப்பான சந்தர்ப்பமும் எவ்விதமான தடையுமின்றி விருச்சக ராசிக்காரர்களை தேடி வருகிறது. சந்திரன் வாரத்தின் துவக்கத்தில் ஜென்மத்தில் வீற்றிருக்கிறார். இருபத்தி ரெண்டுக்கு பிறகு ஜென்மத்தை விட்டு முற்றிலுமாக விலகுகிறார். இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்தே தனம், தைரியம், சுகம் என ரெண்டு மூன்று நான்கு ஆகிய இடங்களை வலுப்படுத்தக்கூடிய சந்திரனின் அமைப்பால் பல்வேறு வகையில நல்ல மாற்றம் உறுதியாக உங்களை தேடி வரும். எனவே விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வேலையை சந்திரனின் அமைப்பால் சற்று கவனத்துடன் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் நிழல் கிரகமான ராகு பூர்வ புண்ணியஸ்தானத்திலும் லாபஸ்தானத்தில் கேதுவும் வலம் வருவது நன்மை நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக உறுதியாக பார்க்கப்படுகிறது. எனவே மிக பெரிய அளவிலான தடை நிச்சயமாக விலகி நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் உண்டு. ராசியின் அதிபதியான செவ்வாயும் இந்த வேளையில் அஷ்டமத்தில் அமர்ந்திருந்தாலும் வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்ததால் பாகியஸ்தானத்திற்குரிய நல்ல பலன்களை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் அலைச்சல் சிரமம் இல்லாமல் நன்மை நிறைந்த வாய்ப்புகளை உறுதியாக சந்திப்பதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. சூரியன் மிக வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய ஐந்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் வக்ரகதியில் இருக்கும் போது அவருடனும் ராகுவுடனும் இணைந்து வலம் வருகிறார். சூரியனின் அமைப்பு நல்ல மாற்றத்தை உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறது. எதை செய்தாலும் அதில் காரிய தடையில்லாமல் கனகச்சிதமாகவும் வெற்றிகரமாகவும் மாற்றிக்கொள்வதற்கான நல்ல யோகம் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது வித்யாகாரகரான புதன் இந்த வேளையில் சுகஸ்தானத்தில் சனியுடன் இணைந்து வலம் வருகிறார். எனவே பல்வேறு வகையான நன்மை நிறைந்த சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் சாதுரியமாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனியுடன் இணைந்திருக்கக்கூடிய புதனால் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு.
மேலும் இந்த தருணத்துல நவ கிரகநிலைகளின் அமைப்பு இப்படி இருக்கும் போது உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் குடும்பம் சார்ந்த பணிகளில் அனுகூலமான பல நல்ல மாற்றங்களை உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. பண பற்றாக்குறை அகலக்கூடிய வகையில் பல்வேறு வகையான செயல்பாடுகள் திருப்திகரமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் அமைய போகிறது. கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்களை உறுதியாகவே கிரகநிலைகள் அகற்றக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்றத்தை இந்த வேளையில் அள்ளி கொடுக்கின்றன. எனவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கடன் சார்ந்த தொல்லைகள், உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் போன்ற பெரிய அளவிலான நெருக்கடிகளை நிதி சார்ந்த விஷயத்திலும் உடல்நலம் சார்ந்த விஷயத்திலும் அதிகமாக சந்திக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் அவை கட்டுக்குள் வரும். நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. திருமண முயற்சிகள் தடையின்றி கைகூடுங்க. இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புத்திரபாகியம் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த இனிமையான வாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான அற்புதமான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. வாடகை வீட்டிலிருந்து சொந்த வீட்டிற்கு மாறக்கூடிய அற்புதமான யோக வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் நிறைவாக தித்திப்பாக அமைவதற்கான யோகத்தை நிச்சயமாக அள்ளி கொடுக்கிறது. நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் இருப்பின் அவை சாதகமாக இந்த தருணத்தில் தீர்ப்பு வருவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. பல்வேறு வகையில விருச்சிக ராசிக்காரர்களுடைய எதிர்பார்ப்பு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சிறப்பாக பூர்த்தியாக கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. சரியாக இந்த சந்தர்ப்பத்தை விருச்சிக ராசிக்காரர்கள் நுணுக்கமாக திட்டமிட்டு பயன்படுத்தி கொண்டால் நல்ல மாற்றம் நிறைவாக உண்டு. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் ஜீவன காரகராக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று இறுதி தருவாயில் வலம் வருவதால் நினைப்பதை காட்டிலும் நிச்சயமாக உங்களுக்கு இந்த தருணத்தில் பணிச்சுமை குறையும். பணி சார்ந்த வெறுப்புகளில் நல்ல மாற்றம் ஏற்படும். உறுதியாகவே பணி பற்று அதிகரிப்பதோடு இதில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் திறன்பட இந்த தருணத்தில் உங்களுடைய செயல்பாடுகள் அமைய போகிறது. மிக பெரிய அளவில் புகழ் பெறக்கூடிய வகையில் தொழில்துறை மற்றும் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் அபரிவிதமான மாற்றம் நிறைவாக கிடைக்கும். நிரந்தர வருமானம், நிரந்தர தொழில் ரீதியான சந்தர்ப்பம் என இரு வாய்ப்புகளுமே கனகச்சிதமாக அமைவதற்கான நல்ல யோகம் உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்களை தேடி வருகிறது. சரியாக இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில்துறை, வியாபாரத்துறை என அனைத்திலும் இரட்டிப்பு நன்மையையும் வளர்ச்சியையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான யோக வாய்ப்புகள் உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த தருணத்தில் அரசாங்க சலுகைகள் எதிர்பார்த்தபடி சாதகமாக கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எவ்வளவு பெரிய சிக்கல் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய சிக்கல்களை முற்றிலுமாக களைந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான யோகம் தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் உண்டு. இந்த தருணத்தில் பெருவாரியான கிரகநிலைகள் தோஷமின்றி நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்குமான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் விருச்சக ராசிக்காரர்களை தேடி வருகிறது. எனவே அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகள் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. கலைத்துறை சார்ந்த பணிகளில் உங்களுடைய தனித்திறமை எதுவாக இருந்தாலும் அவற்றை கொண்டு முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் உருவாக்கி கொள்வதற்கான நல்ல யோகம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான அற்புதமான வாய்ப்பும் முன்னேற்றத்திற்கான அற்புதமான யோகம் நிறைந்த சந்தர்ப்பமும் கலைத்துறையில் இந்த தருணத்தில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் தேடி வருகிறது. மன நிம்மதி அதிகரிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான அரசியல் துறை ரீதியான, கலைத்துறை ரீதியான பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் கட்டுக்குள் வரும். மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பெயர் புகழ் உச்சத்தை பெறக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றத்தை உறுதியாகவே இந்த தருணத்தில் விருச்சிக ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான யோகம் உண்டு. எப்பேற்பட்ட சிறு முயற்சியாக இருந்தாலும் அதில் மிகப்பெரிய அளவில் நன்மையை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களை தேடி வருகிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தெளிவாக சிந்தித்து திறன்பட செயல்படக்கூடிய நல்ல யோகம் கல்வியில் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் உங்களை வருத்தி கொண்டு உழைத்த உழைப்பிற்கு ஏற்ற நல்ல பலன் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களை தேடி வரும். இந்த தருணத்தில் கால்நடை வளர்ப்பு மற்றும் விவசாயம் சார்ந்த பணிகள் திருப்தி பெறக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் சந்திக்க முடியும். புதிய அசையும் அசையா சொத்துக்களில் முதலீடு, கடன் சார்ந்த தொல்லைகளை விலக்குதல் போன்ற அனைத்திலும் மிக சிறப்பான வாய்ப்பை உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை விருச்சிக ராசிக்காரர்கள் நன்மை நிறைந்தவையாகவும் மகிழ்ச்சி நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாக விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நன்மை நிறைந்த வாய்ப்புகள் விருச்சிக ராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.